தாமதமாகும் விமானங்கள். இந்த ஆண்டின் முதல் பாதியில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிற்கு மூன்று புதிய விமானங்கள் சேர்க்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி விமான குழுவில் சேர்ப்பதற்காக நிறுவனம் விமானங்களை தேடி வருவதாக கூறப்படுகிறது. போதுமான விமானங்கள் இல்லாததால் விமான தாமதங்களை சமாளிக்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தற்போது சிரமப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் வரை ஐநூற்றி நாற்பத்தி எட்டு விமானங்கள் மூன்று முதல் ஐம்பத்தி ஆறு மணி நேரம் வரை தாமதமாகியுள்ளதாக அறிக்கையும் வெளியாகியுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவு. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் நிர்வாகத்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு செயல்முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய அதிகரிப்பு கிடைக்கும் என்று தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக திறக்கப்பட்ட பொது சந்தை. புதிய அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக கொக்கட்டிச்சோலை பொதுச்சந்தை பொதுமக்களின் பாவனைக்காக இன்று மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையினால் பராமரிக்கப்பட்டு வரும் இந்த கொக்கட்டிச்சோலை பொது சந்தையானது கடந்த நான்கு வருடங்களாக இயங்காத நிலையில் காணப்பட்டு வந்தது. கொட்டும் மழையிலும் இன்று கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக புது வருடத்தை முன்னிட்டு இந்த பொது சந்தை பொதுமக்களின் பாவனைக்காக மீண்டும் கையளிக்கப்பட்டுள்ளது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இந்த பிரதேசத்தில் கடந்த பல வருடங்களாக நிரந்தரமான ஒரு பொது சந்தை வசதியின்றி மக்கள் மிகவும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்தனர். இந்த விடயம் சம்பந்தமாக மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபுவின் கவனத்திற்கு பொதுமக்கள் கொண்டு வந்தனர். இதனை அடுத்து தமிழர்களின் முக்கிய விழாக்களில் ஒன்றான தைப்பொங்கல் விழாவின் போது தேவையான அத்தியாவசிய பொருட்களை மிகவும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு வழங்கும் பொருட்டு பொது சந்தை பொதுமக்களின் பாவனைக்காக மீண்டும் கையளிக்கப்பட்டுள்ளது. இருளில் மூழ்கும் மாவடிப்பள்ளி பிரதான வீதி. அம்பாறை மாவடிப்பள்ளி பிரதான வீதியில் அமைத்துள்ள மின்விளக்குகள் பல நாட்களாக ஒளிராமை காரணமாக மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர். தற்போது மழையுடனான காலநிலை நிலவி வருவதன் காரணமாக வீதியில் செல்லும் வாகனங்கள் உட்பட பொதுமக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இது தவிர இந்த பகுதியில் காட்டு யானைகளின் அட்டகாசம் காணப்படுவதனால் மாவடிப்பள்ளி பெரிய பாலம் முதல் காரைதீவு முச்சந்தி வரையிலும் பிரயாணிகள் அவலங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கின்றனர். இராணுவத்தினரின் காலில் விழுந்து கதறிய அம்மா. உலகில் எங்கெங்கு தேச விடுதலை போராட்டங்களும் யுத்தங்களும் ஒடுக்குமுறைகளும் நடைபெறுகின்றனவோ அங்கிருந்தெல்லாம் மக்கள் ஏதோ ஒரு வகையில் புலம்பெயர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வாறானதொரு தவிர்க்க முடியாத காரணத்தினாலே ஈழத்தமிழர் சமூகமும் தாம் பாரம்பரியமாக வாழ்ந்த பிரதேசங்களை விட்டு புலம்பெயர்ந்து செல்கின்றனர்.
அந்த வகையில் இலங்கையில் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் இந்திய இராணுவத்தினர் ஆட்களை தமது துணைப்படைகளில் இணைப்பதுண்டு. அவ்வாறுதான் இராணுவத்தினரால் பிடித்து செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பிலும் புலம்பெயர்ந்து வெளிநாட்டிலிருந்து அங்கு தொழிலில் ஈடுபட்டமை தொடர்பிலும் பிரபல தமிழ் தொழிலதிபர் கந்தையா பாஸ்கரன் கலந்துரையாடல் ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். விரைவில் சீனா பறக்கவுள்ள ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினான்கு முதல் பதினேழு வரையில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். குறித்த தகவல் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி சீன பிரதமர் லீ சியாங் மற்றும் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் தற்போதைய நிலைய குழுவின் தலைவர் ஜாவோ லெர்ஜி ஆகியோரையும் சந்திக்க உள்ளார். யாழ்ப்பாணத்தில் வாளுடன் சிக்கிய பதினேழு வயது மாணவன். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வாளொன்றுடன் பதினேழு வயது மாணவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சுழிபுரம் பெரியபுலோ பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவனை இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார்.